நம்ம பயிரில் விளைச்சல் அதிகம் வரணும்னா முதல்ல மண்ணில் இருக்கக்கூடிய அழுகல் கிருமிகளை சரி பண்ணணும், ஊற்றி விடணும், முதல் காரியம். இரண்டாவது காரியம் என்ன பண்ணணும்? இந்த டைமில் இன்னொரு இரநூறுபா என்ன கொடுக்கலாம்? உங்கள் அக்ரி ஆஃபீஸில் விற்கும், வெளியில் விற்கும் பொட்டாஷ் பாக்டீரியா. அது சாம்பல் கொடுக்கக்கூடியது, நேரடி சாம்பல் கொடுக்கக்கூடியது. இதை கலந்து அதில் ஊற்றலாம். என்னால் ஒரு தடவை தாங்க நடக்க முடியும், நீங்கள் சொல்கிறதெல்லாம் சும்மா சும்மா நடந்து கொடுக்க முடியாது. கலந்துக்கங்க எல்லாத்தையும், நான் சொல்கிறது எல்லாத்தையும் கலந்துக்கங்க. ஒரே தடவை ஊற்றுங்க, ஆனால் ஊற்றுங்க. நம்ம விவசாயத்தில் ஜெயிக்கணும்னா நோய் இல்லாத பயிர்களை உருவாக்கணும், பூச்சிகள் கடிக்காத பயிர்களை உருவாக்கணும். அதற்கு நம்ம என்னென்ன காரியங்கள்லாம் செய்யணும் அப்படிங்கிறத கொஞ்சம் தயவுசெய்து அப்படியே யோசிச்சு பார்த்துக்கங்க. எந்த ஒரு பிரச்சனையோட ஆரம்பம் என்ன அப்படின்னா சரியான தண்ணீர் பாய்ச்சறது. அளவுக்கு அதிகமாக மண் சார்ந்து அளவுக்கு அதிகமாக தண்ணி பாய்ச்சினிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு நான் வர்ற வழியெல்லாம் குச்சி குச்சி ம மரவள்ளி போட்டிருக்கீங்க. மரவள்ளியில் நமக்கு பாயிண்ட் வரணும், மரவள்ளியில் காய் உருண்டை கிடைக்கணும், எடை கிடைக்கணும். கத்தரி போட்டிருந்தோம், காய்கறிகள் போட்டிருக்கோம், தக்காளி போட்டிருக்கோம். இந்த டைமில் தக்காளி இன்னும் ஒரு பத்து நாளில் பார்த்தீங்கன்னா உயர் விளைச்சல் கிடைக்க போகுது. எல்லாம் நீ அடுத்த பேப்பரில் பார்க்க போகிறீங்க, லாரியில் கொண்டு போய் கீழே கொட்டி விட்டு சென்றார்கள் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. சரியா? இப்போவே சொல்கிறேன். அப்போ அது எதனால் அப்படின்னா தட்பவெட்ப சூழ்நிலை அழகாக இருக்குது. இந்த தட்பவெட்ப சூழ்நிலை அழகாக இருக்கும்போது ஒரு விதை குறைந்தபட்சம் நானூறு கிராம் தரணும் அப்படின்னா ரொம்ப எளிமையாக நானூறு கொடுத்துரும். அப்போ நிறைய உற்பத்தி வந்துடும். விற்க தெரியும், விற்க முடியலைன்னா கீழே தான் கொட்டுவாங்க. பத்து நாளைக்கு அப்படி இருக்கும். பத்தாவது நாள் சரியாக போயிடும் பாருங்களேன். ஒரே டைமில் எல்லாருக்கும் வரும். பத்து நாளில் சரியாயிடும். சரிங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில் நமக்கும் வரணும், இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களுக்கும் இந்த உற்பத்தி வரணும்னா என்ன செய்யணும்? இன்னைக்கு உடனடியாக மண்ணில் நோய்கள் இல்லாத ஒரு சூழ்நிலையை இரநூறுபாக்கு உருவாக்கணுங்கிற எண்ணத்தோட ஒரு லிட்டரு ட்ரைகோடர்மா விரிடியை ஊற்றுங்க. இரநூறு லிட்டரு ட்ரம்மில் ஒரு லிட்டரு ஊற்றுங்க. அதுக்கு உணவு இருக்கணும். அந்த ட்ரம்முக்குள்ளே இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் இருக்கு இல்லைங்களா, நீங்கள் பல கம்பெனியில் வாங்குவீங்க, அந்த கம்பெனியில் சரியாக தயாரிச்சாங்களான்லாம் தெரியாது. இது உரமோர் ஊற்றுற மாதிரி, நேற்று பாலில் உரமோர் ஊற்றுறீங்க, இன்னைக்கு பாலில் உரமோர் ஊற்றுறீங்க, நாளைக்கு ஊற்றுறீங்க. நேற்று வர்ற பால் கட்டியாக வந்துச்சு, இன்னைக்கு வர்ற பால் கட்டியாக வருமான்னு சொல்ல முடியாது. அப்படி தான் உயிர் உரங்கள் தயாரிப்பு, ரைட்டுங்களா? அதனால் எதையும்லாம் நீங்கள் நம்பக்கூடாது. சொல்கிறவங்க விற்கிறவங்க சொல்லிட்டு போகிறாங்க. நீங்கள் உங்களுக்கு என்னுடைய பாயிண்ட் என்னன்னா, இரநூறு லிட்டரில் ஒரு லிட்டர் ஊற்றுறீங்களா, ஒரு கிலோலேருந்து ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரையை கலந்துக்கங்க. ஒரு நாள் வச்சிருங்க, இதை கீழே ஊற்றுங்க. ஒன்று. இதுக்கு நம்ம ஏன் நாட்டு சர்க்கரை போடணும் அப்படின்னு சொன்னால், இதில் பெருகக்கூடிய நுண்ணுயிரிகளுக்கான உணவு அது, அந்த ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை. அப்போ நான் இதை வந்து இந்த ஐம்பது இரநூறு லிட்டரில் நான் ஊற்றுறேங்க. கால் ஏக்கருக்கு ஐம்பது லிட்டருங்க. இது ஒரு ஐம்பது அம்ம ஐம்பது ஐம்பது இரநூறு ஊற்றுறேன்னா இந்த ஐம்பது லிட்டரில் இந்த கால் ஏக்கர் பரவணும்னா அந்த அளவுக்கு எஃபெக்ட் இந்த தண்ணியில் இருக்கணும். அதுக்கு தாங்க அந்த ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை சேர்க்க சொல்கிறேன். அதுக்காக சங்கடப்பட்டு இயற்கை விவசாயம் பண்ணுறவங்கள்ட்ட நான் பார்க்குற விஷயம் என்னென்னா, ஒரு சின்ன செலவை பண்ணுறதுக்கு நம்ம சங்கடப்பட்டுட்டு பெரிய நஷ்டத்தில் போய் நிற்கிறோம். நான் சொல்கிறது ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை கலந்துக்கங்க, கீழே போட்டு விட்ருங்க. சரியா?